திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்த சிவபெருமானின் அந்த குறிப்பிட்ட ரூபத்தை நினைவு கூர்ந்து உருவாக்கப்பட்டவைதான் 12 ஜோதிர்லிங்க தலங்கள். இவை மகாராஷ்டிராவில் 4 கோவில்களும், குஜராத், மத்திய பிரதேசத்தில் தலா 2 கோவில்களும், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் தலா 1 கோவிலும் உள்ளன. இந்த 12 ஜோதிர்லிங்கங்களில் முதலில் உருவானதாக கருதப்படும் கோவில் உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர். காலத்தை அளிக்கும் கடவுள் காலபைரவர். ஆனால் அந்த காலத்திற்கு அதிபதி இந்த மகாகாலர். மகாகாலேஸ்வர் கோவில் அமைந்திருக்கும் தலமான உஜ்ஜைன் 7 மோட்ச நகரங்களுள் ஒன்று. ஆதியில் அவந்திகா என்றழைக்கப்பட்ட நகரம் பின்னர் சுதன்வா என்ற ஜெயின் அரசனால் உஜ்ஜயின் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. காரணம், ஒரு காலத்தில் ஜெயின் சமூகத்தினரின் முக்கிய நகரமாக உஜ்ஜயின் விளங்கியுள்ளது. ஜெயினர்கள் மட்டுமல்ல, குப்தர்கள் மற்றும் மௌரியர்களின் தலைநகராக திகழ்ந்த வரலாற்று சிறப்புமிக்க நகரமும் கூட இந்த உஜ்ஜைன். விக்ரமாதித்தன் என்றழைக்கப்பட்ட இரண்டாம் சந்திரகுப்தன் உஜ்ஜயினியின் மன்னராக இருந்தவர். தவிர பதஞ்சலி, காளிதாசர், திருமங்கையாழ்வார் ஆகியோர் தமது இலக்கிய படைப்பில் இந்நகரத்தை புகழ்ந்து பாடல்கள் பாடியுள்ளனர். ராமாயண மகாபாரத காலத்திலும் இந்த நகரம் சிறப்புடன் விளங்கி வந்ததற்கான ஆதாரங்கள் இடத்தின் பெயராகவும் கல்வெட்டு உதாரணமாகவும் இன்றைக்கும் விளங்கி வருகிறது. மேலும் பகவான் கிருஷ்ணருக்கும் பலராமனுக்கும் மிக நெருக்கமான ஊர் இந்த உஜ்ஜைன். கிருஷ்ணர் இங்கேதான் வானசாஸ்திரம் கற்றதாகவும் கூறுகின்றார்கள். தவிர ஸ்கந்தபுராணம் இத்தலத்தை மகாகாலவனம் என்று குறிப்பிடுகிறது. அதனைப் போலவே சிப்ரா நதி புண்ணிய தீர்த்தங்களின் மிகவும் முக்கியமானது என்று அக்கினி புராணம் குறிக்கிறது. இந்த சிப்ரா நதி கரையில்தான் இந்த நகரமே அமைந்துள்ளது.
உஜ்ஜயினை இரண்டாவது காசி என்றும் அழைப்பர். இதற்கு காரணம் பல சாதுக்கள், சித்தர்கள், யோகிகளின் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் இந்த மகாகாலர். இதற்கு ஒரு உதாரணம்தான் இங்கு தினமும் அதிகாலையில் நடக்கும் பஸ்ம ஆராத்தி. பஸ்மம் என்றால் சாம்பல் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆம், இந்த மகாகாலருக்கு தினமும் மயானத்தில் இருந்து புதிதாக எடுக்கப்பட்ட மனித உடலின் சாம்பலில் அபிஷேகம் நடத்தப்பட்டு வந்துள்ளது. ஆனால் தற்போது மனித உடல் சாம்பலுக்கு பதிலாக மாட்டின் சாணத்தில் உருவான சாம்பல்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுவதுதான் வேதனையான செய்தி. சபரிமலைக்கு அனைத்து வயதுடைய பெண்களையும் அனுமதிக்க வேண்டும் என்றும், ஜல்லிக்கட்டை தடை செய்ய வேண்டும் என்றும், நம் கலாச்சார பழக்க வழக்கங்களை அழிக்க நினைக்கும் கும்பலின் தலையீட்டில் மகாகாலருக்கு மனித சாம்பல் அபிஷேகம் கூடாது என்று கோரி வழக்கு தொடர, அதனால் இன்றைக்கு மாட்டு சாண சாம்பல்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்று சொல்கிறார்கள். மனித சாம்பலுக்கு அவ்வளவு முக்கியத்துவமா என்றால் ஆம் என்பதே பதில். அந்த பரமசிவன் மயானத்தில் வசிப்பவர் என்றும் மனித உடலின் சாம்பலை தன் உடல் முழுவதும் பூசிக்கொள்பவர் என்பதை நாம் அறிவோம். மேலும் மனித உடல் சாம்பலுக்கும் மாட்டு சாண சாம்பலுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன என்பது தன்னை உணர்ந்தவர்களின் கருத்து. அதிகாலை 4:30 மணிக்கு கோயில் நடை திறக்கும். இந்த பஸ்ம ஆரத்தியில் பங்கேற்பதற்கு ஏற்கனவே முன்பதிவு செய்வது அவசியம். இந்த ஆரத்தியில் சாம்பலை லிங்கத் திருமேனியின் மேல் கொட்டாமல் ஒரு துணியில் எடுத்து சுவாமியின் திருமேனி முழுவதும் தெளிக்கும்படி செய்கிறார்கள். பின்னர் சுற்றிலும் நெய் தீபங்கள் மட்டும் ஒளிர அந்த வெளிச்சத்தில் இறைவனின் இந்த தரிசனத்தை காணும்போது கண்கள் பெற்றதன் பலனை உணர்ந்து சிலிர்த்து போவோம். பொதுவாக வட இந்திய கோயில்களில் சிவலிங்க திருமேனியை அழகாய் பூவால், சந்தனத்தால், விபூதியால் அலங்காரம் செய்வார்கள் என்றாலும் இங்கே ஸ்ரீ மகாகாலருக்கு செய்யும் அலங்காரம் தனி சிறப்பானது. பாங் என்னும் பொருளை முதலில் சுவாமியின் திருமேனியில் பூசி அதன் மேல் முந்திரி, திராட்சை, செர்ரி, பாதாம், குங்குமப்பூ, சந்தனம் இவற்றால் இமை, கண், மூக்கு, வாய், நெற்றிக்கண், மீசை, விபூதிப்பட்டை என அலங்காரம் செய்கிறார்கள். சுவாமியின் இந்த காட்சியை கண்கொட்டாமல் சந்நிதிக்கு வெளியே இரு கூர்மையான கொம்புகள் விரிய அமர்ந்திருக்கும் வெள்ளி நந்திதேவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த மகாகாலர் இங்கே எப்படி தோன்றினார் என்பதற்கான கதை ஒன்று சொல்லப்படுகிறது. அதில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் சிவயோகி ஒருவர் இன்றைய உஜ்ஜைனில் யாகம், ஹோமம், யக்னம், தவம் என நியம நிஷ்டையாக இருக்க, அருகில் ரத்னமாலா பர்வதத்தில் தூஷணன் என்ற துஷ்டன் மக்களை துன்புறுத்தி நற்காரியங்களை தடுத்து வந்தார். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் சிவயோகியிடம் வந்து முறையிட்டனர். துஷ்டனிடம் இருந்து மக்களை காப்பாற்ற ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவனை வேண்டி ஒரு வேள்வி நடத்தினார் சிவயோகி. அந்த வேளையில் அங்கு வந்த தூஷணன் வேள்வியை நிறுத்தி அனைவரையும் துன்புறுத்த துவங்கிய போது சிவபெருமான் சிவயோகி பிரதிஷ்டை செய்திருந்த லிங்கத்தை பிளந்து கொண்டு வெளிப்பட்டு தூஷனை அழித்தார். அந்த ரூபமே மகாகாலர் என்றும் அவரே இன்று நாம் தரிசிக்கும் லிங்கமூர்த்தி என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய படையெடுப்பில் எப்படி அயோத்தி ராமர் கோவில் இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டதோ அதனைப் போன்றே உஜ்ஜயினி மகாகாலர் கோவிலும் இஸ்லாமிய மன்னரால் இடிக்கப்பட்டு அதே இடத்தில் மசூதி கட்டப்பட்டு கோவில் இருக்கும் இடமே தெரியாமல் போனது. ஆம், பல மன்னர்கள் பக்தி செலுத்தி பல வகை திருப்பணிகள் செய்த செல்வம் நிறைந்த இக்கோயிலை 1233ஆம் ஆண்டு இஸ்லாமிய படையெடுப்பில் சுல்தான் இல்டுமிஷ் மகாகாலர் கோவிலை இடித்து லிங்கத்தை பெயர்த்து கோடி தீர்த்தத்தில் விட்டெறிந்து கோயிலையும் இடித்து மசூதி எழுப்பினான். ஆலயம் இருந்த இடம் தெரியாமல் 500 ஆண்டுகள் கழிந்தன. பின்னர் 1732 மராத்தியர்கள் ஆட்சிக்கு உட்பட்டு உஜ்ஜைன் வந்தபோது மகாகாலர் கோவில் அழிக்கப்பட்ட செய்தியறிந்த மராட்டிய தலைவன் ரானோஜி ஷிண்டே கோடி தீர்த்தத்தில் மகாகாலரை மீட்டெடுத்து நவ நிர்மாணம் செய்து பிரதிஷ்டை செய்தார். சுமார் 500 ஆண்டுகளாக ஸ்ரீ மகாகாலர் ஜலவாசம் செய்த கோடி தீர்த்தம் கோவிலுக்குள் தான் இருக்கிறது. பின்னர் மத்தியில் ஆளும் பாஜக அரசு இந்த அற்புதமான திருத்தலத்தை புதுப்பிக்க திட்டம் தீட்டப்பட்டு ரூபாய் 316 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டிருக்கும் மகாகாலர் வளாகத்தை கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாரத பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த நகரில் பரம்பரையாக வாழும் பக்தர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது ஜெய் மகாகால் என்றே வணக்கம் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் இரத்தத்தில் கலந்த பாசமும் நேசமும் பெற்றவராக இருக்கிறார் ஸ்ரீ மகாகாலர். நம் பாரத மண்ணில் நடக்கும் திருவிழாக்களில் கும்பமேளா தனித்துவம் வாய்ந்தது. பாற்கடலை கடைந்து அமுதம் கிடைத்ததும் அதை பறிக்க வந்த அசுரர்களிடம் இருந்து குரு சந்திர சூரியர்கள் கலசத்தை காத்து மாற்றி மாற்றி எடுத்து செல்கையில் ஹரித்துவார், நாசிக், பிரயாக், உஜ்ஜயினி ஆகிய இடங்களில் அமிர்தம் தழும்பிச் சிதறியது. அவ்வாறு அமிர்தம் சிதறிய இடங்களில் உள்ள நதிகளில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும் என்றும், அதிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் கும்பமேளாவின் போது புனித நீராடுவது நம் முக்தியை உறுதி செய்யும் என்பது ஐதீகம்.
அவ்வாறு உஜ்ஜயினியிலும் கும்பமேளா சிறப்பாக கொண்டாடப்படும். இங்கு நடைபெறும் கும்பமேளாவுக்கு சிம்ஹத் மேளா என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இப்படி நடந்த ஒரு கும்பமேளாவில் ராமபிரானும் கலந்து கொண்டு நீராடியுள்ளதாக செய்திகள் உள்ளன. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் இன்றைக்கும் கும்பமேளா நடக்கும் இடத்துக்கு ராம்காட் என்றே பெயர். மகாகாலர் கோவிலில் நடக்கும் சடங்குகள் எல்லாமே விசித்திரமானவைதான். பொதுவாக கோவிலில் ஒரு தடவை பூஜித்த பொருட்களை நிர்மால்யம் என்பார்கள். நிர்மால்யத்தை களைந்து புதிதாக அலங்கரிப்பது மரபு. ஆனால் இந்த வழக்கத்தை இந்த ஜோதிர்லிங்கத்தை பொறுத்தவரை அனுஷ்டிப்பதில்லை. பிரசாதத்தையும் வில்வம் போன்ற தளிர்களையும் மீண்டும் உபயோகிப்பது வழக்கமாக இருக்கிறது. உஜ்ஜயினியில் மகாகாலர் கோயில் இருப்பது போலவே மகாகாளி கோயிலும் சிப்ரா நதிக்கரையில் உள்ளது. இது உஜ்ஜயினி காளி மந்திர் என்று அழைக்கப்படுகிறது. விக்ரமாதித்தனுக்கு அருளாசி வழங்கிய அதே அன்னைதான் இவர். அது மட்டுமா, தன் வாய் தாம்பூலத்தை ஆட்டிடையன் வாயில் உமிழ்ந்து அவனை உலக மகாகவி காளிதாசாக்கியவள் இந்த தாய். செந்தூரம் பூசிய அழகிய குண்டு கன்னங்களுடன் உருண்டை முகம், சிறிய கிரீடத்தில் கருணையும் அன்பும் பொங்கித் ததும்பும் மிக அழகான கண்களுக்குச் சொந்தக்காரியாக திகழும் இவளை தரிசிக்கும் போது அவளின் தாட்சிண்யத்தில் நாம் ஒவ்வொருவரும் அந்த காளியின் தாசனாகி போவோம். இவ்விரண்டு கோவில்களையும் தவிர மேலும் சில முக்கிய கோவில்கள் உஜ்ஜைனில் உள்ளன. அதில் முதலில் சாந்தீபனி ஆசிரமம். இந்த முனிவரிடம்தான் கிருஷ்ண பகவான், பலராமர் ஆகியோர் கல்வி கற்றனர். 3000 வருடம் பழமை வாய்ந்த ஓவியங்களை இங்கே காணலாம். அடுத்ததாக நாம் செல்ல வேண்டியது சித்தவாட் எனும் இடம். இங்குள்ள ஆலமரம் மிகவும் புகழ் பெற்றது. பல நூற்றாண்டுகளாக இந்த மரம் இங்கே இருப்பதாகவும் அதில் மஞ்சள் கயிற்றை சமர்ப்பித்து எடுத்து கட்டிக்கொண்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஐதீகம். அடுத்து பார்க்க வேண்டியது ஹரிகுகா. இந்த குகைக்கும் நம் தமிழகத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. நம் பட்டினத்தார் தல யாத்திரை செய்து கொண்டிருந்த காலத்தில் உஜ்ஜயினி மகாகாலபுரத்திற்கு சென்று மகாகாலேஸ்வரை வணங்கிவிட்டு ஊருக்கு வெளியே காட்டுப்பிள்ளையார் கோவில் ஒன்றில் நிஷ்டையில் அமர்ந்திருந்தார். உஜ்ஜயினி அரண்மனையில் கொள்ளையிட்டு வந்த கள்வர்கள் ஒரு முத்து மாலையை அந்த காட்டுப்பிள்ளையாருக்கு காணிக்கையாக தூக்கி எறிய அது நிஷ்டையில் இருந்த பட்டினத்தாரின் கழுத்தில் விழுந்தது. கள்வர்களை விரட்டி வந்த வீரர்கள் முத்துமாலையுடன் இருந்த பட்டினத்தாரை அரசன் பத்திரகிரியின் முன் சென்று நிறுத்த அவர் தீர விசாரிக்காமல் அவரை கழுவேற்ற ஆணையிட்டார். பட்டினத்தார் ஒரு பாடல் பாட அந்த கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. அந்த கணமே ஞானம் பெற்றான் மன்னன் பத்திரகிரி.
தன் அரச போகங்களை துறந்து பட்டினத்தாரின் சீடரானார். அவர் தவம் செய்து ஆராதித்த சிவன் இங்கே குகை ஒன்றில் கோயில் கொண்டுள்ளார். தொடர்ந்து காலபைரவ் மந்திர் கோயிலில் அதிசய பைரவரை தரிசிக்க வேண்டும். அதன் பின் செவ்வாய் பிறந்து வளர்ந்து கிரக பதவி பெற தவமிருந்து வழிபட்ட சிவன் கொடிகொண்ட மங்கள்நாத் மந்திரை தரிசிக்க வேண்டும். இங்குள்ள மண்ணும் செவ்வாய் கிரக மண்ணும் ஒரே தன்மையுடையது என்று சொல்கிறார்கள். இங்குள்ள சிவபெருமானை தரிசித்தால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். பின்னர் செல்ல வேண்டியது படாகணேஷ் ஆலயம். பெயருக்கு ஏற்றாற்போல படாவான அவரின் உருவம். இப்படி பல பெருமைகள் வாழ்ந்த உஜ்ஜயினியின் சிப்ரா நதியில் மூழ்கி மகாகாலரை வணங்கி காளி தரிசனம் செய்தால் கல்வியும் அறிவும் பெருகும், அசுர குணம் மறையும் என்பது அனுபவ உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.